பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு தேவப்ரியா அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
பாஜக வெற்றி பெற்றிருக்கா இல்ல சறுக்கி இருக்கா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்ல?
அதாவது இந்தியா சட்ட மீன் சட்டங்கள் படியாக மொத்தம் உள்ள பார்லிமெண்ட் சீட்டு ஐநூத்தி நாற்பத்தி மூணு, அதுல இருநூத்தி எழுபத்தி ரெண்டு எடுத்தால் வெற்றி. இப்போ அதுல வந்து ரெண்டு விதமான இது, ஒண்ணு தனியாக ஒரு கட்சி மெஜாரிட்டி பெறுறது, இன்னொன்னு ப்ரீ போல் அலையன்ஸ் கூட்டணியாக நின்று கூட்டணியாக ஜெயிக்கிறது. இப்போ பிஜே பாஜக இந்த முறை தனியாக இருநூத்தி நாற்பது சீட்டுன்னு வச்சுக்கோங்க, இது கூட்டணியாக இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு சீட்டு ஜெயிச்சது அப்படிங்கிறது கணக்கு. இப்போ ப்ரீ போல் லார்ஜஸ்ட் ப்ரீ போல் அலையன்ஸே தேவையில்லை, லார்ஜஸ்ட் சிங்கிள் பார்ட்டின்னு எடுத்தாலும் அது பாஜக தான். இப்போ இதற்கு எதிராக இருந்தது காங்கிரஸ் தலைமையிலான ஒரு கூட்டணி, புள்ளி வச்ச கூட்டணி அல்லது இண்டி அலையன்ஸ் அப்படிங்கப்படுகிறது. அதுல முப்பத்தி மூணு கட்சி சேர்ந்து அவங்க வாங்கினது இருநூத்தி முப்பத்தி நாலு சீட் அப்படின்னு கூட்டு ஒரு கூட்டல் போட்டு காட்டுறாங்க. ஆனா இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு சீட்டும் ஒத்துமையா நின்று ஜெயிச்சாங்களா அப்படின்னு பார்த்தால் இல்லை. அதுல முதல் ரெண்டு கட்சியான காங்கிரசும் சமாஜ்வாதி கட்சியும் ஒரே கூட்டணியில இருந்து ஜெயிச்சாங்க. அதுக்கு அடுத்த பெரிய கட்சி யாருன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு திரிணாமுல் காங்கிரஸ். அவங்க வந்து இவங்களை எதிர்த்து போற காங்கிரஸை எதிர்த்து தான் அத்தனை ஓட்டும் வாங்கியிருக்காங்க. இப்போ அந்த அந்த லிஸ்ட்டை எப்படி இவங்களை சேர்ப்பீங்க? சரி, இதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா பஞ்சாப்ல ஆம் ஆத்மி கட்சி, அவங்க காங்கிரஸை எதிர்த்து போராடினவங்க. சோ இது மாதிரி இது கேரளால எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம சிபிஎம் கட்சி எவ்வளவு மோசமாக ராகுல் காந்தியை விமர்சிச்சு இருப்பாங்கன்னு பார்க்கணும். அவருடைய டிஎன்ஏ அவரை செக் பண்ணணும் அப்படின்னு ஒரு முஸ்லிம் தலைவர் பேச, ராகுல் காந்தியை பப்பு என்று சொல்வது சரின்னு நம்ம பினராயி விஜயன் அவர்கள் சீஃப் மினிஸ்டர் சொன்னாங்க. சோ இதே மாதிரி இது மேற்கு வங்காளத்துல அது மம்தா தீதி நாற்பது கூட காங்கிரஸ் ஜெயிக்காதுன்னு சொன்னாங்க. ஆனா இதையெல்லாம் தாண்டி ரிசல்ட் கொஞ்சம் மாறி வந்திருக்கு. அதாவது பிஜேபி தனியாக சென்ற முறை முன்னூத்தி ரெண்டு எடுத்ததுல கிட்ட கிட்ட இந்த முறை அறுபது சீட்டு குறைஞ்சிருக்கு. சோ இதுல என்னன்னு சொன்னா, நல்லா படிக்கிற ஒரு மாணவன் நான் தொண்ணூத்தி எட்டு எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு படிக்கிறான், அவன் எண்பதுல வந்து நின்னுடுறான். ஆனா கஷ்டப்பட்டு பாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற மாணவன் முப்பத்தி அஞ்சு எடுத்தா பாஸ், முப்பத்தி எட்டு மார்க் எடுத்துட்டேன் அப்படின்னா நீ தொண்ணூத்தி அஞ்சு தொண்ணூத்தி எட்டு எடுக்கிறேன்னு சொன்னவன் தொண்ணூறுல வந்து நின்னவனை பார்த்து ஃபெயிலு ஃபெயிலுன்னு கத்துறான்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. இங்க அதுதான் நிலைமை. இதை இன்னும் கொஞ்சம் மக்களுக்கு எளிதா புரியணும்னா, நீ பதினொன்னாம் கிளாஸ்ல ஒரு பேப்பர்ல ஃபெயில் ஆயிட்ட, நான் மூணாம் கிளாஸ்ல எல்லா பேப்பர்லயும் பாஸ் பண்ணிட்டேன், நான் தான் பெரிய படிப்பாளி அப்படின்னு சொல்லிக்கிற மாதிரி இருக்கு. இப்போ இன்னொரு விதத்திலையும் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து பதினாலு யூபிஏ கூட்டணி.
இல்ல, எனக்கு இன்னொரு சந்தேகம். ஆஹ் இன்னொன்னு என்னன்னா, ரெண்டாயிரத்தி நீங்க சொல்ற மாதிரி பதினாலுல இருந்து இப்போ ஒரு சாதனைன்னா என்னன்னா நான் காங்கிரஸ் வந்து மூணாவது தடவையா வந்து மோடி அவர்கள் பதவி ஏற்கிறார்.
ம் ம்.
இதுல இவங்களுக்கு தோல்வின்னு பாத்தீங்கன்னா பின்னடைவு அப்படின்னு பாத்தீங்கன்னா யூபி, அதுல ஈஸ்ட் யூபியும் மகாராஷ்டிரா மட்டும்தான். பட் மூணாவது தடவை ஆட்சி அமைக்கிற அளவுக்கு ஆன்டி இன்குபன்சி வந்து மோடி அவர்களுக்கு இல்லாம இருக்கிறதுக்கான காரணம் என்ன?
ம். இல்ல, ஒண்ணு மிகப்பெரிய செயல்பாடு. அதாவது உங்களுக்கு சப்கா சாத் சப்கா விகாஸ் சப்கா விஸ்வாஸ் அப்படிங்கிறதுல மிக தெளிவாக அவர் போயிட்டு இருந்திருக்காரு. எல்லோருக்கும் அதாவது முப்பத்தி இருபத்தி ரெண்டு லட்சம் கோடி முத்ரா கடன் கொடுக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட முப்பத்தாறு லட்சம் பயனாளிகள்ங்கிறாங்க. அதுல மூணுல ஒரு பங்கு ஏற்கனவே பெற்றவர் திருப்பி வாங்கியிருந்தால் கூட ரஃப்லி இருபதுல இருந்து இருபத்தி ரெண்டு கோடி பேர் உங்களுக்கு வந்து முத்ரா கடன் சிறு விவசாய சிறு தொழில் முதலீட்டாளர்கள் வாங்கியிருக்காங்க. அப்போ இருபத்தி ரெண்டு கோடி பேர் ஐம்பதாயிரத்துல இருந்து பத்து லட்சம் தான் அது ஒரு கடன் ரிப்பீட் லோன் வாங்கினது சேர்க்கப்படும். ஸோ அப்ப இருபத்தி ரெண்டு லட்சம் இருபத்தி ரெண்டு கோடி பயனாளிகள்னு சொன்னா உங்களுக்கு எத்தனை பேருக்கு, அதுல மூணுல ஒருத்தர் கிட்டத்தட்ட பெண்கள். சோ இவர்களை முன்னேற்றுவதற்கு மிகப்பெரிய அளவுல மோடி உயர்ந்திருக்கார். அடுத்தது வேலை வாய்ப்பு. ஏன்னா இதெல்லாம் இந்த நெகட்டிவ் டயலாக்ஸ் தான் விட்டுட்டு இருக்காங்க. ஆனா பாசிட்டிவா எடுத்து சொல்றதுக்கு நமக்கு வாய்ப்பு இல்லை. இபிஎஃப் கணக்கு, அதாவது எம்ப்ளாய்மெண்ட் எம்ப்ளாயீஸ் ப்ராவிடென்ட் ஃபண்ட், இது ரெண்டாயிரத்தி பதினாலுல பதினஞ்சு புள்ளி ஏழு கோடி இருந்தது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எடுத்தீங்கன்னா முப்பது கோடியை தாண்டிச்சு. கிட்டத்தட்ட பதினாலே முக்கால் கோடி புதிதாக இபிஎஃப்ல சேர்ந்திருக்காங்க. அதாவது சிறிய கம்பெனிகள் இருபது பேருக்கு மேல இருக்கிறவங்களுக்கு ப்ராவிடென்ட் ஃபண்ட் வேண்டாம். அப்போ புதிதாக ப்ராவிடென்ட் ஃபண்ட் உள்ளவர்கள் என்ற ஒரு அம அமைப்பு ரீதியான செக்டார்லயே கிட்டத்தட்ட பதினஞ்சு கோடி வேலை வாய்ப்புகள் உருவாயிருக்கு. அதாவது தொண்ணூறுகள்ல நான் யார் வீட்டுக்கு, எங்க வீட்டுக்கு யார் வந்தாலும் சரி, இல்லை யார் வீட்டுக்கு நாம போனாலும் நம்ம வீட்டுல இந்த பையன் படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்கான், உங்களுக்கு தெரிஞ்ச கம்பெனில கொஞ்சம் போட்டு விடுங்க அப்படின்னு கேட்கறத எல்லா இடத்துலயும் பார்ப்போம். ஆனால் இன்றைக்கு அதற்கு அது மாதிரி பெரிய அளவுல பார்க்கல. அதாவது அவர்கள் குவாலிபிகேஷனுக்கு அவரவர் எதிர்பார்ப்புக்குள்ள வேலை இல்லாட்டியும் எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த அவரவருக்குள்ள வேலைங்கிறது கூட என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா பல பேர் ஆங்கிலம் பேசுறதுலயோ அல்லது அவரவர் தகுதிக்கு அவரவர் குவாலிபிகேஷன் ஏற்றபடி ஸ்கில் இல்லை, இதை டெவலப் பண்றதுக்கு ஸ்கில் இந்தியா இது போன்ற பல விஷயங்களை மோடி செஞ்சுட்டு வர்றார். இப்போ இந்த தேர்தலில் பாஜக மிகப்பெரிய வெற்றியை பல மாநிலங்களில் கண்டிருக்கிறது. எஸ்பெஷலி சவுத்துல இருந்து ஆரம்பிச்சீங்கன்னா ஒரிசா வரைக்கும் மிக அற்புதமான வளர்ச்சி கண்டிருக்கு. ஒரிசால இருபத்தி ஒண்ணுக்கு பத்தொன்பது எம்பி ஜெயிச்சிருக்கு, தனிப்பெரும்பான்மையாக பிஜேபி ஜெயிச்சிருக்கு. ஆந்திர பிரதேச எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்துக்கு இந்த கூட்டணி இருபத்தி ஒண்ணு ஜெயிச்சிருக்கு. அந்த இப்ப இது இது வந்து ஒரு மாபெரும் வெற்றினா இதற்கு மிகப்பெரிய காரணம் மோடி என்ற அந்த இமேஜ். இதை இன்னும் ஈஸியா புரிஞ்சுக்கணும்னா சவுத்துல மோடி பேர் ஈடுபடாதுன்னு.
தெலுங்கானாவும் ஆந்திர பிரதேசமும் உருவாக்கப்பட்டு முதல் தேர்தல் ரெண்டாயிரத்தி பதினாலு பார்லிமெண்டோட நடந்தப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மோடியோடு நாம் போட்டியிட்டா ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சந்திரசேகர் ராவ் ஆறு மாசம் முன்னாடி தள்ளி வச்சார். அந்த தேர்தலில் ஜெயிச்சார். ஆனா இந்த தேர்தலில் அது எடுபடாம திருப்பி அது அது அந்த மோடி பெயர் இல்லாமல் தனித்து நின்றப்பையும் தோத்துட்டார். அதனால என்ன ஒண்ணுன்னா தெலுங்கானால பிஜேபிக்கு கட்டமைப்பு இல்லாததால் அங்க காங்கிரஸ் ஆட்சி வந்துருச்சு. சரி, கர்நாடகா எடுத்துக்கிட்டீங்கன்னா தொண்ணூத்தி எட்டுல இருந்து பார்த்தால் மத்திய கவர்மெண்ட் எலெக்ஷன் சொன்னால் அதற்கு பாஜகவுக்கு தான் ஓட்டு போடுறதுங்கிறத அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அங்க அவர்கள் ஆட்சி வந்து எட்டு மாசம் கூட ஆகல, ஹனிமூன் பீரியட் அப்படிங்கிற பீரியட்ல இருக்கிற கர்நாடகா தெலுங்கானாலையும் பாஜக ஓட்டு மிக அதிகமாகி உள்ளது, ஓட்டு ஷேர் சீட்டுகளும் வென்றது. தமிழ்நாட்டுல உங்களுக்கு தனித்து எந்த அதிமுக திமுக என்ற மிகப்பெரிய ரெண்டு கழகங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு அவர்கள் ரெண்டு பேர் தான் ஆளுங்கட்சி எதிர்கட்சியாக இருக்கிற அந்த ரெண்டு பேர் கூட்டணி இல்லாம பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கி காட்டியிருக்கார்கள். இதுல அதிமுக பன்னிரெண்டு இடங்களில் மூன்றாவது இடத்துக்கு போயிருக்கு, ஏழு இடங்களில் டெபாசிட் போயிருக்கு. அதனால இது வந்து மிகப்பெரிய மாற்றம். சரி, இப்ப இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல ரெண்டு கட்சிகள் மிகப்பெரிய அளவுல பேசப்படுகிறது. ஒண்ணு தெலுங்கு தேசம், இன்னொன்னு நிதிஷ்குமார். நிதிஷ்குமாருக்கு டெப்டி பிரைம் மினிஸ்டர் கொடுத்து
இல்ல, அதுலதான் நான் இன்னொன்னு அடுத்த கேள்வியை வந்து என்ன சொல்றாங்கன்னா, தொடர்ந்து எதிர்கட்சிகள் வந்து ஆஹ் கண்டிப்பா இது அகிலேஷ் யாதவ் அவர்கள் வந்து நேற்று பிரஸ் மீட்ல அவங்க கூட்டணி கட்சிகள் வந்து இது குழுல மீட் பண்ணிட்டு வெளில வந்து போய் சொல்றாரு, எப்ப வேணா வந்து புள்ளி வைத்த கூட்டணி நாங்க வந்து ஆட்சி அமைப்போம், ஏன்னா எப்ப வேணா அது கவுரும் அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷ்குமார் அவர்களையும் சந்திரபாபு நாயுடு அவர்களையும் வந்து குறி வச்சு சொல்றாரு. ஸோ இது ஒரு தொடருமா? ஏன்னா இருநூத்தி நாற்பது எடுத்திருக்காங்க, இவங்க ஒரு தயவு தேவை, இவங்க இருபத்தி எட்டு கையில வச்சிருக்காங்க அப்படிங்கிறப்ப ஒரு யோசனையாவே இருக்கு, அஞ்சு வருஷம் வந்து பிஜேபி தொடருமா அப்படின்னு.
இதுல நிதிஷ்குமாருக்கு டெப்டி பிரைம் மினிஸ்டர் கொடுத்து இழுப்போம்னு சொல்றாங்க. இப்ப நிதிஷ்குமார்கிட்ட இருக்கிறது பன்னிரெண்டு எம்பி மட்டுமே. அப்போ அவருக்கு நீங்க அப்படி கொடுத்தீங்கன்னா அகிலேஷ் யாதவுக்கு என்ன கொடுப்பீங்க? அவர்கிட்ட கிட்டத்தட்ட முப்பத்தாறு எம்பி இருக்கு. இப்ப அதுக்கு அடுத்தது மம்தா தீதி கிட்ட கிட்ட இருபத்தி எட்டு எம்பி இருக்காங்க. இப்ப அவங்களுக்கு எல்லாம் என்ன பண்ண போறீங்க? இதெல்லாம் வந்து சரி, அப்ப இருபத்தி ரெண்டு எம்பி இருக்கிறது ஸ்டாலின் சும்மா விடுவாரா? இதெல்லாம் வந்து இன்னைக்கு வாய் பேச்சுக்கு விடலாம். இப்ப அடுத்தது நம்ம தெலுங்கு தேசம் திரு சந்திரபாபு நாயுடு எடுத்துக்கிட்டீங்கன்னா தொண்ணூத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரை அவர் பாஜக கூட்டணியில் சாலிடாக இருந்தவர். ஆனா ரெண்டு பேருமே ஐ மீன் இந்தியால இந்த கடந்த, அதாவது நம்ம இப்ப இன்னொன்னு பேசணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல தான் கடைசியாக ஒரு கட்சி தனி மெஜாரிட்டி ஆட்சியை அமைத்தது. அதற்கு பிறகு எண்பத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரை அத்தனையும் கூட்டணி கட்சிகள் கூட்டணி தான் ஜெயிச்சது. சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி யாருமே இருநூத்தி நாற்பது கூட எடுத்தது இல்லை. ரெண்டாயிரத்தி பதினாலுல பாஜக டார்கெட் டூ செவன்டி டூ ஆரம்பிச்சு இருநூத்தி எண்பத்தி மூணு சீட்டு ஜெயிச்சால் கூட என்டிஏ சர்க்கார் என சொல்லி திரு பாஸ்வான், அங்க இப்ப பஞ்சாப்ல சிரோமணி அகாலிதள்ல இருந்து அந்த மேடம், இது மாதிரி அதே மாதிரி அத்வாலின்னு சொல்லிட்டு இதுல மகாராஷ்டிரால கூட்டணி கட்சிகள், சிவசேனா மந்திரிகள் எல்லாரையும் சேர்த்துக்கிட்டு தான் அதுல இருந்தது. பத்தொன்பதுல முன்னூத்தி ரெண்டு எம்பி ஜெயிச்ச பொழுதும் இந்த கூட்டணி கட்சிகளுக்கு அமைச்சரவையில் இடம் கொடுக்கப்பட்டது. சோ என்டிஏ சர்க்காராகத்தான் எல்லா நேரங்களிலும் பிஜேபி மோடி அவர்கள் செயல்பட்டார்கள். உங்களுக்கு அமைச்சரவை கூட்டத்துல எல்லா டிஸ்கஷனையும் பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் லோக்சபால பில்லு வர முடியும். அதுல எதிர்கட்சி அமைச்சர்கள் எல்லாருக்கும் இந்த விஷயங்கள் பாஸ் பண்ணப்பட்டுதான் வந்து. எனவே இது வந்து முழுக்க முழுக்க உங்களுக்கு கூட்டணி பலம். சரி, இப்ப நிதிஷ்குமார் வெளியில போனார் அப்படின்னு சொன்னால் இந்த கடந்த இதுல நமக்கு பெருமளவில் ராஜ்யசபால உங்களுக்கு இன்று வரை மெஜாரிட்டி யாருக்கும் கிடையாது. பிஜேபி மெஜாரிட்டியை நெருங்கிட்டு இருக்கு. ஆனால் அத்தனை பில்களையும் பாஸ் பண்றதுக்கு நமக்கு உதவியதுன்னு பாத்தீங்கன்னா ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் மற்றும் பிஜு ஜனதா தள். இப்ப இவங்க ரெண்டு பேருக்கும் அஞ்சு இருக்கு. அவங்க வெளியில இருந்து ஆதரவு கொடுப்பாங்க தேவைப்பட்டதுன்னு சொன்னால் எமர்ஜென்சில. உங்களுக்கு இன்னும் ஒரு செய்தியை நான் சொல்லிடுறேன். இது டெல்லியில தேர்தல் முடிந்த பிறகு அமித்ஷாவை திமுகவை சேர்ந்த ஒரு மூத்த எம்பி சந்தித்து எமர்ஜென்சி என்றால் நாங்கள் உங்களுக்கு உதவ தயாராக இருக்கிறோம் அப்படின்னு ஒரு வாக்கு வந்திருக்கு. அதே போல வாரா வாரம் இந்தியன் கிரிக்கெட் போர்டு தலைவராக உள்ள ஜெய்ஷா அவர்கள் தமிழக கிரிக்கெட் போர்டு தலைவரான அசோக் சிகாமணிகிட்ட பேசினப்பையும் தளபதி ஐயா உங்ககிட்ட நாங்க உங்க பின்னால இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதாகவும் ஒரு செய்தி வருது. சோ அப்ப இருபத்தி ரெண்டு
எப்படி இது வாய்ப்பு இருக்குமா, நடக்குமா? ஏன்னா அவ்வளோ ஆக்ரோஷமா எதிர்த்தாங்க திமுக, அது எப்படி ஆதரவு தருவாங்க, ஏதாவது இருக்கா? ஏன்னா இங்க வந்து தாமரையே மலரக்கூடாது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல தான் அவங்க இருக்காங்க.
இல்ல, இத அரசியலில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. நேற்றைய பேச்சு நேற்றோடு முடிஞ்சு போச்சு, குடிகாரன் பேச்சு விடிஞ்சா போச்சுங்கிற மாதிரி அரசியலில் நிரந்தர பகைவனும் இல்லை, நிரந்தர எதிரிகளும் இல்லை. தொண்ணூத்தி எட்டு எலெக்ஷன் அதிமுக ஜெயலலிதா ஜெய ஜெயலலிதா வாஜ்பாய் தலைமையிலான ஒரு ஆட்சிக்காக இது பண்ணி முப்பது எம்பிகளை ஜெயிச்சுட்டு கடைசியில திமுக ஆட்சியை கலைக்கணும்னு தொண்ணூத்தி ஒன்பதுல அதே கூட்டணி அப்படியே ஜெயலலிதா அதிமுக இருந்த இடத்துல திமுக போச்சு. அதுல இருபத்தி ஒன்பது சீட் ஜெயிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டுல இது முன்னாடியே நடந்திருக்கு. அது ரியலிஸ்டிக்கா இன்றைய சூழ்நிலையில நடக்குமான்னு சொன்னால் திமுக மிகவும் தயாராக உள்ளது என்ற சமிகைகளை அனுப்பியிருக்கு. அதாவது கூட்டணி நடந்து போச்சு. டெல்லியில அங்கே ஐ மீன் முன்னாள் அமைச்சரும் இந்நாள் எம்பியும் ஒருவர் சந்தித்த பொழுது அந்த இது சமிகையை கொடுத்திருக்கார். இங்க ஜெய்ஷாவோட போன்ல திரு அசோக் சிகாமணி பொன்முடியின் மகனும் அந்த சிக்னலை கொடுத்திருக்கார். இது வந்து யாராவது வீட்டுல உடம்பு சரியில்லை இந்த மாதிரி போனோம்னா நாங்க இருக்கோம் கவலைப்படாதீங்கன்னு சொல்ற மாதிரி ஒரு சின்ன பேச்சுன்னு எடுத்துக்கிட்டா கூட
இந்த பில் பாஸ்ல உதவுவாங்களா? அப்ப இந்த முக்கியமான பில்ல வந்து மெஜாரிட்டி தேவை அப்படிங்கிற அந்த பில் பாஸ்ல உதவுவாங்களா?
இல்ல, பாஜக அது பெரிய அளவுல தேவையே படாது. உங்களுக்கு ஒரு வாதத்துக்கு இருநூத்தி தொண்ணூத்தி மூணு. இப்பொழுது சிறு கட்சிகள், ஒரு எம்பிக்கள் கொண்ட கட்சிகள் மற்றும் சுயேட்சைகள்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களே ஒரு ஏழுல இருந்து பத்து பேர் வரைக்கும் சேர்றேன்ட்டாங்க. அப்ப முன்னூறுன்னு நம்ம வச்சுக்கிட்டாலே இந்த ரெண்டு கட்சிகளை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இருக்கிறது பதினாறு பன்னெண்டு இருபத்தெட்டு, இருபத்தெட்டு போனாலே எழுநூத்தி இருநூத்தி எழுபத்தி ரெண்டு ஆயிடுச்சு. அதனால அத்தோட நான் சொன்ன மாதிரி ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் மற்றும் பிஜு ஜனதாதள் எடுத்துக்கிட்டா இருநூத்தி எழுபத்தி எட்டு ஆயிடுச்சு. அதனால உங்களுக்கு லோக்சபாவை பொறுத்தவரை ஒரு இருநூத்தி எழுபத்தி மூணு இருந்தா சரி, ராஜ ஸ்பீக்கரையும் சேர்த்தா இருநூத்தி எழுபத்தி நாலு இருந்தா போதும். கிட்டத்தட்ட அந்த மெஜாரிட்டியை நோக்கி வந்துருச்சு. இந்த ஆட்சியை பற்றி அவர்கள் எதிர்கட்சிகள் பெருமளவில் புலம்புவது எங்கள் கட்சிகளை உடைக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க ஏன் உங்க கட்சியை ஒழுங்கா வச்சுக்கல. இன்னொரு செய்தி டெல்லி எனக்கு மும்பையில இருந்து வருது, சில பத்திரிகைகளும் சொல்லுது, இது சிவசேனா இரண்டும் ஒன்று சேர்ந்து மீண்டும் பாஜக தலைமையில் சேர்வதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஷிண்டே அவர்களும் பட்னவிஸ் அவர்களும் இது இதுக்கு டெல்லிக்கு மந்திரிகளாக சேர அட இன்னும் உங்களுக்கு எட்டு மாசத்துல அங்கே தேர்தல் வரப்போகுது. அப்ப திரு உத்தவ் தாக்கரே தலைமையிலேயே முதலமைச்சர் என பிஜேபி கூட்டணி அமையும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது. அப்படி என்றால் இன்னொரு பதினோரு பதினொன்னு எம்பிகள் வராங்க. சோ பிரச்சனைகள் எங்கேயும் இல்லை. இந்தி கூட்டணி என்பது ஒரு, அதுக்கு பேர் என்ன சொல்றது, வேறில்லாத ஒரு இது குச்சியை நட்டு வச்சுட்டு இது மரம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் இதுல இருக்கிற எல்லாருமே உடைய வாய்ப்பு இருக்கிறது. அதனால அது இன்னும், அதாவது முதல்ல தலைவர் யாரு, இப்போ ஒண்ணுமே இல்லை. இருபத்தெட்டு எம்பி இருக்கிறவங்க எனக்கு சபாநாயகர் கொடு.
இல்ல, இப்ப எதிர்கட்சி அந்தஸ்து வந்துட்டாங்களா? நீங்க சொல்ற மாதிரி இது இதுக்கு முன்னாடி வரையும் காங்கிரஸ் வந்து எதிர்கட்சி அந்தஸ்தை பெறாம இருந்தாங்க. அவங்களால ஐம்பத்தி இரண்டு அப்படிங்கிற இதுவே பண்ணாம இருந்தாங்க. பட் இந்த தடவை வந்து எதிர்கட்சி வந்திருக்காங்க, அவங்க மட்டும் தனியா தொண்ணூத்தி ஒன்பது வந்திருக்காங்க. அப்படிங்கிறப்ப ஒரு ஒரு ஃபோர்ஸ் இருக்கும்ல புள்ளி வைத்த கூட்டணிக்கு எதிர்கட்சிக்கு.
சரி, தமிழ்நாட்டுல அதிமுக அதிகாரப்பூர்வ எதிர்கட்சியாகத்தான் இருக்குது. என்ன நடந்துருச்சு? உங்களுக்கு ஏதாவது நடந்துருச்சா? ஏதாவது கேட்டிருக்காங்களா? ஏன் அண்ணாமலை அவர்கள் இந்த வளர்ச்சி கண்டாருன்னா எதிர்கட்சியாக அதிமுக செயல்படலைங்கிறப்பதான். அதே மாதிரி எந்த விஷயத்துல காங்கிரஸ் நேர்மையாக இருந்திருக்கு? உங்களுக்கு இன்னைக்கு விவசாய ஐ மீன் பில், அந்த ஐ மீன் அக்ரிகல்ச்சர் ரிஃபார்ம் பில் அதை கொண்டு வந்ததுல உங்களுக்கு காங்கிரஸ் உடைய ரெண்ட ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் அறிக்கையில் அப்படியே அந்த பில்லில் உள்ளவை இருந்தது இருக்குது. ஆனால் அதையெல்லாம் இவங்க எதிர்த்து தூண்டி விட்டது. அதனுடைய தாக்கம் இந்த தேர்தலில் பஞ்சாப், ஹரியானா மற்றும் மேற்கு உத்தர உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான்ல கொஞ்சம் பாதிப்பு இருந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. சோ அவங்களுடைய மேனிபெஸ்டோல இருக்கிற அதையே சட்டங்களா, ஈவன் ஏன் திமுகவுடைய மேனிபெஸ்டோல கூட உங்களுக்கு அது இருக்கு. அதாவது ஒரு விவசாயி தன்னுடைய பொருட்களை மண்டியில போய் விற்கிறதுக்கு பண்டகசாலைகள் மூலமாக விற்கலாம், நேரடியாக மார்க்கெட்ல விற்கலாம் அப்படிங்கிறதான். ஆனா இவங்க எம்எஸ்பி போட்டு எல்லாத்தையும் கவர்மெண்ட் வாங்கிக்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம பட்ஜெட்ல நாலு மடங்கு பட்ஜெட்டை அவங்களுக்கு மாத்திரம் கொடுக்கணும், வேற யாருக்குமே மற்ற வேலை செய்ய முடியாது. சோ இது வந்து ரெண்டாயிரத்தி நாலு ஆறு நாலுல வாஜ்பாய் அரசு போட்ட எம் எஸ் சுவாமிநாதன் கமிட்டி அறிக்கையை ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து அவங்க எட்டு வருஷம் அமல்படுத்தவே இல்லை. ஆனால் மோடி அவர்கள் கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது பொருட்களுக்கு எம்எஸ்பியை கொடுத்து அதை உயர்த்திக்கிட்டே வர்றார். அதனால அதே இது போன்ற விஷயங்களில் பாஜக மிக தெளிவாக செயல்படும். இன்னொரு பத்து நாள்ல கிட்டத்தட்ட பாஜக முன்னூத்தி முப்பது பெற்ற கூட்டணியாக மாறும் என்பதில் யாருக்கும் சந்தேகமே இல்லை. என்ன ஒண்ணு, கொஞ்சம் டஃப் பார்கெயின்ஸ் நடக்குது, சபாநாயகர் பதவி வேணும் இந்த இந்த இதுன்னு சொல்லிட்டு. இப்ப இருநூத்தி நாற்பது இருக்கிற பாஜக கிட்ட நிதிஷ்குமாரோ அல்லது இவரோ எனக்கு இந்தந்த துறை வேணும்னு கேட்கறாங்கன்னு பார்கெயின் நடக்குதுன்னா, அப்ப தொண்ணூத்தி ஒன்பது மாத்திரம் வச்சிருக்கிற காங்கிரஸ் கிட்ட அவங்க என்னென்னலாம் கேட்பாங்க. சென்ற முறை ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி ஒரு துறையில இருந்து நஷ்டம் வந்தது அப்படின்னு சொன்னா இந்த தடவை என்ன நடக்கும்? எனவே இதெல்லாம் வந்து இன்னும் ஒரு மூணு நாளைக்கு பேப்பர் ஹெட்டிங்கா இருக்கும், அதுக்கு மேல தாண்டி இது எதுவும் போகாது. ஆட்சி அமைக்கப்பட்டுடுச்சுன்னு சொன்னால் அந்த மாற்றம் வரும். திரு அமித்ஷா அவர்கள் மிகவும் தெளிவாக அதை நோக்கி ஒர்க் பண்ணிட்டு இருக்கார். திமுக தங்களை கூட்ட கூப்பிட மாட்டார்களா என்று காத்து கொண்டிருக்கிறது. ஆனா உடனே நடைபெறுமான்னு தெரியாது. முடிந்தவரை ரெண்டு பேரும் ஏன்னா போஸ்டரிங் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. அது திமுக இல்லாமலே முன்னூத்தி பத்து முன்னூத்தி பதினைந்து அடுத்த ரெண்டு நாட்களுக்குள்ள வந்துடக்கூட வாய்ப்பு இருக்கு. அதில் சிவசேனாவுடைய பேச்சு முடிஞ்சிடுச்சுன்னா ஒண்ணுமே பிரச்சனையே இருக்காது, அது நடைபெற்றுச்சுன்னு சொல்லிட்டு. அதனால அடுத்த அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலு நாலுல இருந்து பதினாலு வரைக்கும் யூபிஏ சர்க்கார்னு காங்கிரஸ் தலைமையில இருந்து வெளியில வந்தப்போ கடைசியாக அவங்க வாங்கினது நாற்பத்தி நாலு எம்பி, ஐநூத்தி நாற்பத்தி மூணுக்கு அவங்க வாங்கினது எட்டு மார்க். இப்ப பி இது ஐநூத்தி நாற்பத்தி மூணுக்கு இருநூத்தி நாற்பது பிஜேபி மட்டும் எடுத்தால் அவங்க நின்று தொகுதிகளான நானூத்தி நாற்பதுல கூட அவங்க அறுபது பர்சன்ட் எடுத்திருக்காங்க. எனவே அப்ப கூட அவங்க ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல தான் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு இரண்டு மாநிலங்களில் மிகப்பெரிய சறுக்கல்கள் ஏற்படுத்துகிற மூணு மாநிலங்கள் கூட சொல்லலாம். ஒன்று உத்தரப்பிரதேசம், ரெண்டாவது மகாராஷ்டிரம், மூணாவது ஹரியானான்னு சொல்லலாம். ஹரியானா, ராஜஸ்தான், இந்த நாலு மாநிலங்கள்ல வந்திருக்கு. இந்த நாலு மாநிலங்களில் அதற்கு அங்க ரெண்டு விஷயங்கள். ஒண்ணு, அங்கு ஜாதியவாதம் மிகப்பெரிய அளவுல தூக்கப்பட்டிருக்கு. மதவாதம், மத பிரிவினைவாதம், பிளவுகள் மீண்டும் ஜாஸ்தியா இருக்கு. பஞ்சாப்ல இரண்டு மிகப்பெரிய டெரரிஸ்ட், ராகுல் ராஜீவ் காந்தியை கொலை, இந்திரா காந்தியை கொலை செய்த ஒரு டெரரிஸ்ட வந்து அஸ்ஸாம்ல ஜெயில இருந்து ஜெயிச்சிருக்காரு. அதே மாதிரி காஷ்மீர்ல ரெண்டு ஒரு டெரரிஸ்ட் ஏ பாரமுல்லால திரு உமர் அப்துல்லாவை தோற்கடிச்சிருக்காங்க. அவர்களை பற்றி யாருமே விமர்சனம் செய்து பேசவில்லை. இது நாட்டிற்கு மிகப்பெரிய பாதகம். அதாவது ஜனநாயகத்தின் உச்சம் ஜெயில இருந்து பிரச்சாரத்துக்கே வராம செய்ய முடியுதுன்னு சொல்லி இவ்வளவு ஓட்டு வருகிறதுனால் இன்றும் பிரிவினைவாதம், பிளவுவாதம் எடுபடுகிறது. அதை தோற்கடிக்க ஒரு மெஜாரிட்டி கவர்மெண்ட் இருந்து அதை சாதிக்கணும். மிக நிச்சயமாக மோடி அதை செய்வார் என்பதை எதிர்பார்க்கலாம். இன்றைக்கு நம்ம ஒரு அதாவது அமுங்கி இருந்த கண்ட்ரியை அடுத்த லெவலுக்கு கொண்டு ஒரு புஷ்ஷுக்கு வந்திருக்கு. இந்த நேரத்துல மோடி சர்க்கார் மிக மிக அவசியம். அதை தோற்கடிக்க வெளிநாட்டு சக்திகள் முயற்சியில சில விஷயங்கள் நடந்திருக்கு. நேரடியாக சீனா, அமெரிக்கா போன்றவை இதுல ஈடுபட்டிருக்குன்னு அங்கிருந்து இப்ப செய்திகள் வருது. அதை தாண்டி மக்கள் நாங்கள் மோடியுடன் தான் இருக்கிறோம் என்று இருநூத்தி தொண்ணூத்தி மூணு இருநூத்தி எழுபத்தி ரெண்டு தாண்டி கொடுத்திருக்காங்க. சிறு சிறு கட்சிகள் இப்ப வந்து இணைஞ்சு ஐந்து ஆண்டுகள் நிச்சயமாக மோடி சர்க்கார் இருக்கும். சில மாற்றங்கள் நடைபெறாது, யூசிசி போன்றவை, மற்ற எல்லா விஷயங்களும் தொடரும்.
கண்டிப்பா ஆஹ் நீங்க இரண்டு பெரிய முக்கியமான அணுகுண்டுகள் போட்டிருக்கீங்க. ஆஹ் பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் வந்து எப்படி நகருது அரசியல் அப்படின்னு. உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
வாழ்க.